வணக்கம் நேயர்களே, நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நித்தமும் கேட்டு மகிழுங்கள். உங்களது ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே மீனாட்சி. அத்தியாயம் 18. நம்ம மக்களுக்கு எப்போதுமே ஒரு பழக்கம் இருக்கு. ஒருத்தரை பிடிச்சா ஓவரா தலை மேல தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. திடீர்னு ஒரு நாள் அந்த நபரை பத்தி ஏதாவது நெகட்டிவ் பேச்சு அடிபட்டுச்சுன்னா கொஞ்சம் கூட யோசிக்காம எவ்வளவு உயரத்துக்கு தூக்கி வச்சாங்களோ அதே உயரத்துல இருந்து அவங்கள தூக்கி எறிஞ்சிடுவாங்க. அந்த நெகட்டிவ் பேச்சு உண்மையா பொய்யான்னு யோசிக்கிறதுக்கு கூட அவங்க டைம் எடுத்துக்கிறது இல்ல. தூக்கி எறிஞ்சதோட குரூப்பா சேர்ந்து அந்த நபரை பத்தி அவதூறு பேசுவாங்க, கேலி கிண்டல் பண்ணுவாங்க. மொத்தத்துல இந்த ஆள் மாதிரி நான் இல்லப்பான்னு தங்களை ஒரு புனித பிம்பமா காட்டிப்பாங்க. இந்த மாதிரி ஒருத்தர் சொல்ற நெகட்டிவ் கருத்தை யோசிக்காம கண்ணை மூடிக்கிட்டு குரூப்பா ஃபாலோ பண்றது தான் மொப் மென்டாலிட்டின்னு சொல்லுவோம். இது ரொம்பவே தப்பான ஒரு மனநிலை. ஆனா இந்த மனநிலைக்கு ஆட்படாத மனுஷனே கிடையாது. மித்ரனின் எண்ண துளிகள். ராஜநாராயண விலாசம். சோகத்தில் ஆழ்ந்திருந்த அந்த வீட்டினுள் குதூகலமாக உலாவிக் கொண்டிருந்தாள் கனிஷ்கா. முந்தைய தினம் அசோகமித்ரன் திடுதிப்பன மாயாவின் கழுத்தினில் தாலி கட்டியதும் கோபத்துடனே திருப்பூர் கிளம்பியவள் தனது தந்தை மும்பையிலிருந்து திரும்பி வந்ததும் கூறிய தகவல்களை கேட்டதும் உற்சாகத்தில் துள்ளி குதித்தபடியே ஆனைமலைக்கு திரும்பி வந்து சேர்ந்தாள். தனது தாத்தா பாட்டியின் சோகம், ரெங்கநாதன் மகாலட்சுமியின் வருத்தம், அதை அனைத்தையும் தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள விரும்பியவள் இத்தனை நாட்களாக மகிமாவாய் இருந்த மாயாவை பற்றி இல்லாததும் பொல்லாததுமாக சொல்லி அவள் மீதான தனது பகைமையை தீர்த்து கொண்டாள். எப்பொழுதும் அங்கே வந்தால் ஒரு துரும்பை கூட கிள்ளி போடாமல் பணியாட்களை பம்பரமாக சுழல விட்டு வேடிக்கை பார்ப்பவள் அவள். ஆனால் அன்றைய தினமோ உற்சாகமாக எழுந்து அனைவருக்கும் காஃபி போட்டாள். அதை கண்ட சமையல் அறையில் இருந்த பணியாட்களுக்கோ அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி. காஃபி கோப்பைகளை ட்ரேயில் அடுக்கியவள் ஹாலில் அமர்ந்திருந்த குடும்ப உறுப்பினர்களுக்கு மிகவும் பதவிசாக அதை கொண்டு வந்து கொடுத்தாள். விஸ்வநாதனும் கிடைத்த வாய்ப்பை நன்றாக பயன்படுத்தி குத்த ஆரம்பித்தார்.
கையில வெண்ணைய வச்சுக்கிட்டு விளக்கெண்ணைய போய் நெய்யன்னு நினைச்சு ஏமாந்துட்டோம். நம்ம வீட்டு பொண்ணு இருக்கிறப்போ ஒரு ஏமாத்துக்காரிய நம்புனதுக்கு அவ கழுத்துல அசோக் கட்டின தாலி தொங்குறத வேடிக்கை பார்க்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம் இன்னைக்கு. அவர் பிள்ளையார் சுழி போட்டு தொடங்கி வைக்க சந்திரிகாவும் அதை கெட்டியாக பிடித்து கொண்டார். விடுங்கண்ணா, அவளை நினைச்சுக்கிட்டே இருந்தா நமக்கு என்ன லாபம்? அசோக்கு மும்பையில இருந்து வந்ததும் மொத்தமா பேசி முடிச்சிடலாம். அஞ்சோ பத்தோ கொடுத்து இனிமே அவளுக்கும் அசோக்குக்கும் எந்த ஒட்டு உறவும் இல்லைன்னு பத்திரத்துல கையெழுத்து வாங்கிட்டு சட்டப்படியே அத்து விட்டுருவோண்ணா. அவர் இவ்வாறு கூறியதும் அத்தனை நேரமும் தோய்ந்து போய் அமர்ந்திருந்த பரசுராமனின் தலை உயர்ந்து தனது மகளை கண்டிக்கும் பார்வையுடன் அவர் பார்க்க, அவர் அருகினில் அமர்ந்திருந்த பரிமளாவோ தனது கணவரின் கையை அழுத்தி பொறுமையாக இருக்கும்படி வேண்டி கேட்டுக்கொண்டார். தந்தையின் கண்டிப்பு பார்வையினில் சந்திரிகா அடங்கிவிட தமிழரசியோ, மகி காசு காசப்படுற பொண்ணு மாதிரி தெரியல என தனது கருத்தை கூறிவிட்டு அங்கிருந்து நேரே தோட்டத்தை நோக்கி சென்று விட்டார். அவரை பின்தொடர்ந்து சென்றனர் மகாலட்சுமியும் உமாவும். அந்த காட்சியினை கண்டதும் சந்திரிகாவுக்குள் புகைந்து வந்தது. அவர் அருகினில் அமர்ந்து காஃபியை சுவைத்துக் கொண்டிருந்த சர்வேஸ்வரனோ அதை சுட்டிக்காட்டி மனைவிக்கு தூபம் போட ஆரம்பித்திருந்தார். பாத்தியா சந்திரிகா, பொம்பளைங்க எல்லாரும் ஒண்ணு கூடி ஏதோ பேச போறாங்க. இந்த தடவையும் நம்ம சுதாரிப்பா இல்லைன்னா இப்பவும் நம்ம பொண்ணு அசோக கோட்டை விட்டுட்டு தான் நிப்பா. எதுவா இருந்தாலும் இப்பவே கட் அண்ட் ரைட்டா பேசி முடிச்சிடு. அவர் கூற சந்திரிகாவும் ஆமோதிப்பாய் தலையசைத்துவிட்டு அங்கிருந்த தனது பெற்றோர் மற்றும் சகோதரர்கள் முன்னிலையில் திடீரென தோன்றிய சந்தேகத்தை கணவரிடமே கேட்டுவிட்டார். ஆமா, நீங்க எதுக்காக திடீர்னு அந்த பொண்ணை பத்தி மும்பையில விசாரிச்சீங்க? அவர் கேட்க சர்வேஸ்வரனும் கூற ஆரம்பித்திருந்தார். இது என்ன கேள்வி சந்திரிகா? மாமா ரொம்ப நம்பிக்கையும் பாசமுமா அந்த பொண்ணை நம்ம அசோக்குக்கு கல்யாணம் பண்ணி வைக்க நினைச்சார்ல. ஆனா எனக்கு அவளை பார்த்த நாள்ல இருந்து அவதான் மகிமாவான ஒரு உறுத்தல் இருந்துகிட்டே இருந்துச்சு. அதான் விஸ்வா மச்சான் கிட்ட கேட்டு அவ பூர்ணிமா குடும்பத்தோட வாழ்ந்த பிளாட் டீடைல்ஸ், அவளோட கம்பெனி டீடைல்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி அங்க போய் விசாரிச்சேன். அந்த பொண்ணோட அம்மா பாரதி யாரோ ஒருத்தனை நம்பி மும்பைக்கு ஓடி வந்தவளாம். அவ அவளை 3 மாசம் யூஸ் பண்ணிக்கிட்டு காமத்திபுரால விக்க நினைச்சிருக்கான். பாரதி அந்த நேரத்துல பிரெக்னண்டா வேற இருந்தாளாம். அவ தப்பிச்சு வந்தப்ப அவனோட ஆட்கள்லாம் அவளை பிடிக்க ட்ரை பண்ணிருக்காங்க. அப்படி ஓடி வந்தவ கடல்ல உளுந்து சாக இருந்தப்பதான் நம்ம சகலையும் அண்ணியும் அவளை காப்பாத்தி செம்பூர் பிளாட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்காங்க. அவளுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகுமா. அப்பதான் டாக்டர் கிட்ட போயிருக்கப்ப பிளட் டெஸ்ட் எடுத்து பாத்திருக்காங்க. அதுலதான் HIV பாசிட்டிவ்னு தெரிய வந்துச்சான்.
அவ காதலன் கிட்ட இருந்து பரவிடுச்சு போல. ஆனா சரியான நேரத்துல கண்டுபிடிச்சதுனால கருவுல இருந்த குழந்தைக்கு நோய் பருவாம தடுக்க மருந்து கொடுத்து காப்பாத்திட்டாங்களாம். செம்பூர் பிளாட் வாசிகளிடமிருந்து தான் கேட்டறிந்து வந்த மாயாவின் அன்னை பாரதியின் வரலாற்றை சர்வேஸ்வரன் கூறி முடிக்க சந்திரிகாவின் முகமோ அருவருப்பில் சுருங்கியது. என்னதான் இருந்தாலும் ஒரு எய்ட்ஸ் நோயாளியோட மகளை என்னாலதான் நம்ம குடும்பத்துல ஒருத்தர் ஏத்துக்கவே முடியாது. ச்சே! இந்த முறையோ பரிமளாவின் கை அழுத்தங்கள் பயனின்றி போயின பரசுராமனிடம். விளைவு அவர் தொண்டையை செருமிக் கொண்டார். நம்ம யாரோட இயலாமையும் சுட்டி காட்டி பேசுறது நல்ல குணம் இல்ல சந்திரிகா. அந்த பொண்ணு வந்தா மகிமான நம்மள நம்ப வச்சா, நம்ம கூட நல்லா பழகுனா. ஆனா எப்பவும் அவ காசு பணத்து மேல ஆசைப்படல. கோவில் திருவிழா அப்ப கூட பூர்ணிமாவுக்கு நாங்க ஆசையா செஞ்சு வச்ச நகைகளை கொடுத்தப்ப கூட அவ அதை வாங்கிக்க மாட்டேன்னு சொல்லிட்டா. எனக்கு அவ மேல வருத்தம் தான். என் பேத்தின்னு சொல்லி என்னை ஏமாத்திட்டலேன்னு மனசு வலிக்குதுதான். ஆனா அதுக்காக அவ மேல இல்லாத பழியெல்லாம் போடுறதுல எனக்கு இஷ்டம் இல்ல. அவங்க அம்மாவோட நோயை சுட்டி காட்டி அவளை மோசமா பேசுறது இதுவே கடைசியா இருக்கட்டும். உன்னை நான் நல்ல விதமா தான் வளர்த்திருக்கேன்னு நம்புறேன். தயவு செஞ்சு அந்த நம்பிக்கையை காப்பாத்து என்று கட்டளையிடுவது போல மொழிந்துவிட்டு மனைவியுடன் காலார நடந்து வர தோப்புக்கு கிளம்பி சென்றார் அவர். அங்கே ஏற்கனவே வந்து குழுமியிருந்த அவரது குடும்பத்து பெண்களோ நாத்தனாரின் நாகரிகமற்ற பேச்சு ஏற்படுத்திய கோபத்தை புலம்பி தீர்த்து ஆற்றிக் கொண்டிருந்தனர். வர வர இந்த சந்திரிகாவோட நாக்கு தேள் கொடுக்க விட மோசமா மாறிடுச்சுக்கா. கொஞ்சமாச்சும் அந்த பொண்ணை பத்தி யோசிக்கிறாளான்னு பாருங்க. அவங்களும் ஒரு பொண்ணு பெற்றிருக்காங்கல்ல, அத கொஞ்சம் கூட நினைக்காம இப்படி கண்ணா பின்னான்னு பேசுறது நல்லாவா இருக்கு என்றார் தமிழரசி. நீ சரியாதான் சொல்ற தமிழ். அசோக் ஒன்னும் பொம்மை கல்யாணம் பண்ணிக்கலையே. நம்ம குடும்பத்துக்கே வழிகாட்டுன அம்மன் சந்நிதியில வச்சு அவ கழுத்துல தாலி கட்டியிருக்கான். இன்னைக்கு நிலைமைக்கு அவ தான் நம்ம வீட்டு மருமக. அவ மேல எனக்கும் கோவம்தான். ஏன் நம்மள பொய் சொல்லி ஏமாத்தணும்? ஆனா அதுக்காக அவ ஃப்ரெண்டையும் அவளையும் சேர்த்து வச்சு பேசுறதெல்லாம் அசிங்கமா இருக்கு என்றார் மகாலட்சுமி வருத்தம் தோய்ந்த குரலில். உமா ஆதரவாக அவரது கைகளை அழுத்திக் கொண்டே, அக்கா நீங்க ரெண்டு பேரும் கவலைப்படாதீங்க. அபி அந்த பொண்ண அவனோட ஃப்ரெண்டு வீட்டுல தான் பாதுகாப்பா தங்க வச்சிருக்கான். அப்புறம் இன்னொரு முக்கியமான சமாச்சாரம், சந்திரிகாக்கு இது தெரிய வேண்டாம். நம்ம அசோக்கு இன்னைக்கு சாயந்தரத்துக்கு முன்னாடியே இங்க வந்துடுவானா. வர்றவன் பூர்ணிமாவோட மக மகிமாவையும் கூடவே அழைச்சிட்டு வரான்னு அபி என்கிட்ட பேசுறப்ப சொன்னான் என்றார் சுற்றும் முற்றும் பார்த்தபடியே. இந்த தகவல் மற்ற இரண்டு பெண்களுக்கும் புதிது.
அவர்கள் ஆச்சரியத்துடன் உமாவை பார்க்க அவரோ, ஆமாக்கா, அந்த பொண்ணு ரூஹின்னு செல்லமா கூப்பிடுவாங்களாம். உங்க மருமக மாயாவை தேடி வந்தானே ஒரு பையன், அவனும் ரூஹியும் காலேஜ் படிக்கிறப்ப இருந்து லவ் பண்றாங்களாம். இவங்க 3 பேருமே ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்னு அபி சொன்னான் என்று கூறினார் கண்கள் மலர. தங்களது நாத்தனாரின் மகள் வரப்போகின்றாள் என்று கூறியதும் மகாலட்சுமியின் வதனம் மலர்ந்தது. ஆனாலும் அந்த பெண் அவளது தோழியையும் காதலனையும் இந்த குடும்பத்தினர் நடத்திய விதத்தை வைத்து தங்களை வெறுத்து விடுவாளோ என்ற ஐயமும் உதித்தது அவருக்கு. தமிழரசியும் கூட அதற்கு வாய்ப்பு இருக்கின்றது என்று கூறினார். என்ன நடந்தாலும் சரி, மாயாவுடனான அசோகமித்ரனது திருமணத்தை முறிக்க மட்டும் விட்டுவிடக்கூடாது என அவர்கள் மூவரும் தீர்மானித்திருந்தனர். ஆனாலும் கூட மாயாவிற்கு இந்த திருமண உறவை தொடர விருப்பமில்லை என்றால் அவளை கட்டாயப்படுத்தக்கூடாது என்பதிலும் தெளிவாகவே இருந்தனர் அந்த பெண்மணிகள். Mayflower Mahavir apartment, RS Puram. நீண்ட நாட்களுக்கு பிறகு தனது தோழியை காணப்போகும் மகிழ்ச்சியில் முந்தைய தினத்தின் சோகத்தை எல்லாம் பின்னே தள்ளிவிட்டு தனது கழுத்தை உறுத்திக் கொண்டிருந்த மாங்கல்யத்தை கைகளில் பிடித்து சுழற்றியபடியே தானும் ரோகியும் செய்த குறும்புத்தனங்களை எல்லாம் நிவேதிதாவிடம் விவரித்துக் கொண்டிருந்தாள் மாயா. அன்று தான் பணியாற்றும் நிறுவனத்தில் விடுப்பு சொல்லியிருந்தாள் நிவேதிதா. மாயாவை அங்கு கொண்டு வந்து விட்ட கையோடு அபிநேத்ரனும் நண்பன் ஒருவனின் வீட்டிற்கு சென்று விட்டான். மாயாவின் சோகத்தை பகிர்ந்து கொண்டு ஒரே இரவில் அவளுடன் நட்பு வயப்பட்டு விட்டாள் நிவேதிதா. நாங்க மொஹாலில தங்கி படிச்சப்போ ஹாஸ்டல் ஃபுட் எங்களுக்கு சுத்தமா பிடிக்காது. சோ யாருக்கும் தெரியாம இண்டக்ஷன் ரைஸ் குக்கர்னு வாங்கி வச்சு எங்க ஹாஸ்டல் ரூம்குள்ள வச்சுப்போம். டைனிங் டேபிள்ல சும்மா சாப்பிடுற மாதிரி பாவ்லா காட்டிக்கிட்டு ரூமுக்கு ஓடி வந்து சமைச்சு சாப்பிடுவோம் நாங்க. அப்போ ப்ரொவிஷன்ஸ் எப்படி வாங்குவீங்க? That's very simple Nivi. வீக்கெண்ட்ல எங்களை வெளியில ஷாப்பிங் பண்ண அலோ பண்ணுவாங்க. அப்ப நாங்க காஸ்மெட்டிக்ஸ் அண்ட் ட்ரெஸ்க்கு நடுவுல ப்ரொவிஷன்ஸையும் மறைச்சு வச்சு கொண்டு வந்துடுவோம். நானும் ருஹியும் ரூம்மேட்ஸுங்கிறதுனால கடைசி வரைக்கும் நாங்க மாட்டிக்கவே இல்லை. கலகலப்புடனே தனது கல்லூரி நாட்களை நினைவு கூர்ந்து கொண்டிருந்தவளிடம் மஹிமா மாயா என்ற அழகான பெயர்கள் இருக்கும் பொழுது சம்பந்தமின்றி ஏன் ரூஹி ஜூஹி என்ற செல்ல பெயர்கள் என்று கேட்டிருந்தாள் நிவேதிதா. அதை கேட்டதும் மாயாவின் கண்களும் மிளிர்ந்தது. ஜூஹினா மல்லிகை பூன்னு அர்த்தமா? பூர்ணிமாமா அடிக்கடி சொல்லுவாங்க, நான் சிரிக்கிறப்போ மல்லிப்பூ மலர்ற மாதிரி அழகா இருக்குமா. அதோட நான் பிறந்ததும் அழுகையை நிறுத்திட்டு சிரிச்ச அந்த தருணத்தை பார்த்து என்னோட பயாலஜிக்கல் மதர் என்ன ஆசையா ஜூஹின்னு கூப்பிட்டதா சொல்லுவாங்க.
அதுதான் அவங்க கடைசியா பேசின வார்த்தைங்கிறதுனால அதையே செல்ல பெயராக்கிட்டாங்க அம்மாவும் அப்பாவும். நான் பிறந்து 3 மாசம் கழிச்சுதான் ரூஹி பிறந்தா. என்ன காரணம் காட்டியே அம்மாவை நிறைய பேர் விமர்சனம் பண்ணாங்களாம். அதுல முக்கியமானது, நீ பெத்தெடுக்க போற குழந்தை கண்டிப்பா இந்த குழந்தைய வெறுக்குங்கிறது தான். ஆனா அம்மா அத உடைக்கணும்னு விரும்பினாங்க. அதனாலதான் அவளுக்கு மகிமான பெயர் வச்சாலும் கூட ரூஹின்னு செல்ல பேர் ஒண்ணு வச்சாங்க. ரூஹினா ரொம்ப அன்பானவள்னு அர்த்தமா. என்னை பத்தின எந்த விஷயத்தையும் அவங்க ரூஹி கிட்ட இருந்து மறைக்கல. அவளும் கூட அவளோட பேருக்கு ஏத்த மாதிரியே என் மேல அன்பை அள்ளி கொட்டுவா. இதுதான் எங்களோட பெயர் காரணம் நீவி. இரண்டு பெண்களும் பேசுவதில் நேரம் போனதே தெரியவில்லை. மாயாவின் மனமெங்கும் அசோகமித்ரன் எப்பொழுது ரூஹியை அழைத்துக் கொண்டு இங்கு வருவான் என்பதிலேயே நிலைத்திருந்தது. அதைவிட என்ன சொல்லி அவளை இங்கே வர சம்மதிக்க வைத்தானோ என்ற கேள்வி வேறு அவளுக்குள் ஓடிக்கொண்டிருந்தது. இவை அத்தனைக்கும் பதிலளிக்கும் வகையில் அசோகமித்ரனும் மதிவாணன் மற்றும் ரூகியோடு அந்த பொன் மாலை நேரத்தில் கோவையின் விமான நிலையத்தில் வந்து இறங்கினான். அபிநேத்ரன் அவர்களுக்காக விமான நிலையத்திலேயே காருடன் காத்து கொண்டிருந்தான். ரூஹியை கண்டவன் அவளது முகம் இறுக்கமாக இருக்கவும் அவளுடன் பேசுவதை தவிர்த்துவிட்டு தனது தமையனின் சேம நலனை பற்றி விசாரித்தான். மதிவாணனை அசோகமித்ரனது காரிலேயே ஆனைமலைக்கு செல்லும்படி பணித்தவன் கூடவே ரூஹியின் வருகையை ஏற்றுக்கொள்ளும்படியான மனநிலையை ஏற்படுத்திக் கொள்ளும்படி ஆனைமலைவாசிகளிடம் கூறுமாறும் சொல்லி அனுப்பி வைத்தான். மதிவாணன் கிளம்பி சென்றதும் காரில் இவர்களும் கிளம்பினர். காரில் சென்று கொண்டிருக்கும் பொழுது கூட ரூஹி கேட்டவை இரண்டே இரண்டு கேள்விகள்தான். ஜூஹி இப்ப எங்க இருக்கா? அபிய போலீஸ் ஒன்னும் டார்ச்சர் பண்ணிருக்க மாட்டாங்க தானே? அவள் கேட்ட இந்த இரண்டு கேள்விகளுக்கும் ஏற்ற ஒரு பதிலை அளித்தபடியே அவளை அழைத்து கொண்டு அபிநேத்ரனும் அசோகமித்ரனும் சென்று நின்ற இடம் நிவேதிதாவின் அபார்ட்மெண்ட் தான். அங்கு காரை அதன் தரிப்பிடத்தில் நிறுத்திவிட்டு மின்தூக்கியின் உபயத்துடன் மேல்தளத்தை வந்து அடைந்தனர் மூவரும். 3 நிமிட நடைக்கு பின்னர் நிவேதிதாவின் பிளாட்டின் அழைப்பு மணியை அழுத்தினர். கதவை திறந்தவள் நிவேதிதா தான். அங்கே ரூஹியை கண்டதும் முகம் மலர்ந்தவளாக மூவரையும் உள்ளே அழைத்து சென்றாள். ரூஹியின் கண்களோ மாயாவை தான் தேடிக்கொண்டிருந்தது. அவ்வளவு நேரமும் பால்கனியில் அமர்ந்து இருந்தவள் தனது தோழியை காண ஹாலுக்குள் அடியெடுத்து வைத்திருந்தாள். விபத்தை ஏற்படுத்திய காயத்தின் வடுவை முன்னெற்றியில் சுமந்தபடியே அங்கு நின்றிருந்தவளை ரூஹி என்ற அழைப்போடே ஓடி வந்து அணைத்து கொண்டாள் மாயா. ரூஹியின் கரங்களும் கூட தோழியின் தோளை சுற்றி கொள்ள அவளது கண்களோ இறுக மூடிக்கொண்டு கண்ணீர் துளிகளை உதிர்த்தது. இந்த காட்சியை கண்ட மற்ற மூவரும் அமைதியாகவே நின்றனர். தோழிகளின் இந்த உணர்ச்சியும் கண்ணீருமான போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்தது அசோகமித்ரனது தொண்டை சிறுமல். இருவருமே இயல்பு நிலைக்கு திரும்ப அங்கே ரூஹியின் கரங்களோ மாயாவின் கழுத்தில் இருந்த மாங்கல்யத்தை கெட்டியாக பிடித்து கொண்டது. அங்கே திக் திக் நொடிகள் ஆரம்பித்தது. ஆனால் சங்கடத்திற்குள்ளாக்கும்படியான எந்த கேள்வியையும் மாயாவிடம் அவள் கேட்கவில்லை. இருப்பினும் மாயா தனது சந்தேகத்தை அவளிடம் கேட்டுவிட்டாள். இவன் என்ன சொல்லி மிரட்டி உன்னை இங்க அழைச்சிட்டு வந்திருக்கான் ரூஹி? குற்றம் சாட்டும் குரலும் குற்றவாளியாய் கூறு போடும் பார்வையுமாக அசோகமித்ரனை நோக்கி விரல் நீட்டி கேட்டிருந்தாள் அவள். ரூஹி அவன் பக்கமாக திரும்பி, சொல்லட்டுமா என்று பார்வையால் வினவ அவனோ உன் இஷ்டம் என்பதை போல அலட்சியமாக தோளை குலுக்கிக் கொண்டு சோஃபாவில் சென்று அமர்ந்து கால் மேல் கால் போட்டுக்கொண்டான். ரூஹி அவனது அலட்சியத்தால் மண்டிய எரிச்சலை மறைத்து கொண்டே, நம்ம 30 டேஸ் மட்டும் ஆனைமலையில இவங்க ஃபேமிலி கூட இருந்தா அபி மேல போட்டிருக்கிற கேஸ வாபஸ் வாங்கிப்பேன்னு சொன்னாரு. அதோட உனக்கும் லீகலா டிவோர்ஸ் கொடுக்கறதுக்கு சம்மதிப்பாராம் என்று கூறினாள். அதை கேட்ட மாயாவின் ரத்தமோ கொதிக்க ஆரம்பித்தது. திருமணம், விவாகரத்து இது எல்லாம் இவனுக்கு விளையாட்டாக தெரிகிறதல்லவா? ஆத்திரம் மண்டை உச்சிக்கு ஏற ரூஹியை விடுத்து அவனிடம் வந்தவள் அவனது சட்டை காலரை கொத்தாக பற்றி கொண்டு அவனை எழுப்பி நிற்க வைத்தாள். நீ நினைச்சப்ப கல்யாணம் பண்ணுவ, நினைச்சப்ப டிவோர்ஸ் பண்ணுவ, ஆனா நான் நீ சொல்றதுக்கெல்லாம் தஞ்சாவூர் பொம்மை மாதிரி தலையாட்டணுமாடா? மேரேஜ்ங்கிறது லைஃப்ல எவ்வளவு முக்கியமான விஷயம் தெரியுமா? ஆனா அதை இப்படி காமெடியாக்கி உன்னோட ஈகோவை நீ திருப்தி படுத்திக்கிட்ட. இப்ப அதையே காரணமா வச்சு ரோஹியோட உயிருக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சும் கூட அவளை இங்க அழைச்சிட்டு வந்திருக்க. உன் ஃபேமிலியை தவிர உனக்கு யார பத்தியும் கவலையே இல்ல மித்ரன். அதே மாதிரிதான் எனக்கும் உன்னோட இந்த 30 டேஸ் டீல்ஸ பத்தி எந்த கவலையும் இல்ல. நானும் ரூஹியும் அந்த வீட்டுக்கு வரவே மாட்டோம். அபியை எப்படி பெயில எடுக்கணும்னு நாங்க ராவத் அங்கிள் கிட்ட பேசி முடிவு பண்ணிக்கிறோம். இப்படி அவனை காரணம் காட்டி நீ எங்களை ஓ இஷ்டத்துக்கு ஆட்டி வைக்கலான்னு கனவு கூட காணாத. எச்சரிக்கையாய் முழங்கிவிட்டு அவனது சட்டை காலரை விடுவித்தாள் மாயா. அசோகமித்ரனோ அவளுக்கு பதில் அளிக்காது தனது சட்டை சுருக்கங்களை சரி செய்தபடியே, ரூஹி, உன்னோட ஃப்ரெண்ட சமாதானப்படுத்து. டுமாரோ மார்னிங் நம்ம ஆனைமலைக்கு கிளம்பணும் என்று கட்டளையிட்டுவிட்டு அபிநேத்ரனையும் அழைத்து கொண்டு நிவேதிதாவின் பிளாட்டிலிருந்து வெளியேறியிருந்தான். அவன் கிளம்பி சென்றதும் ரூஹி மாயாவை பொறுமையாக இருக்கும்படி தான் சொல்லுவதை கேட்கும்படியும் பணிக்க அவளும் தனது தோழியின் பேச்சுக்கு கட்டுப்பட்டாள். ஜூஹி, நம்ம என்னதான் முயற்சி பண்ணாலும் மிஸ்டர் அசோக் அவர் சொன்னதை நம்ம கேட்கலனா அவரே அபிக்கு எதிரான எவிடன்ஸை கிரியேட் பண்ணி லைஃப் லாங் அவனை ஜெயில தள்ளிடுவேன்னு சொல்றாரு. இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் பிசினஸ் சர்க்கிள், பொலிட்டிக்கல் சர்க்கிள்ல அவங்க ஃபேமிலிக்கு பவர் அதிகமா. அதோட உனக்கும் டிவோர்ஸ் தர மாட்டாராம். I have no option. எனக்கு அபியும் வேணும், நீயும் வேணும். அசோகமித்ரனுக்கு அவங்க ஃபேமிலியோட நிம்மதி சந்தோஷம் திரும்ப கிடைக்கணும். அவர் சொன்னதை நம்ம செஞ்சுட்டா நமக்கு வேண்டியதை அவர் செஞ்சுதானே ஆகணும். 30 நாள் தானே ஜூஹி, நான் பூர்ணிமாவோட மகளா அங்க போறேன். நீ அசோகமித்ரனோட வைஃபா எனக்கு துணையா பாதுகாப்பா அங்கேயே இரு. 31வது நாள் நம்ம அபியோட சேர்ந்து மும்பைக்கு கிளம்பி போயிட்டே இருப்போம். அங்கே இவ்வளவு நேரமும் அமைதியாக இருந்த நிவேதிதா மெதுவாக தனது கருத்தை கூற ஆரம்பித்திருந்தாள். Juhi, I don't know anything about your deal, but உன்னை இவ்வளவு அசிங்கப்படுத்தி உன் ஃப்ரெண்டு அபிய ஜெயில தள்ளின ஃபேமிலிக்கு பாடம் கத்து கொடுக்க கிடைச்ச ஒரு நல்ல வாய்ப்பை ஏன் இழக்கணும்னு தோணுது. என்னதான் இருவரும் மாறி மாறி அவளை சமாதானம் செய்தாலும் கூட மாயாவின் மனமோ இன்னும் தெளியவில்லை. இந்த 30 நாட்களில் ரோஹியை ஒரேடியாக ஆனைமலை குடும்பத்துடன் இணைத்து வைப்பதுதான் அசோகமித்ரனது திட்டமாக இருக்கும் என்பது அவளது யோகம். அவன்தான் தனது குடும்பத்திற்காக எந்த ஒரு பஞ்ச மகா பாதகத்தையும் செய்து விடுவேன் என்பானே. இந்த லட்சணத்தில் இவனுக்கு 30 நாட்கள் நான் மனைவியாக வேறு இருக்க வேண்டுமா? ஆனாலும் கூட இதை தவிர்த்து ரூஹியோடு ராஜநாராயண விலாசத்திற்குள் செல்லவோ அங்குள்ளவர்களில் அவள் உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்த நினைப்பவர்களை கண்டறியவோ வேறு ஒரு மார்க்கமும் இல்லை. எண்ணற்ற யோசனைகளும் குழப்பங்களும் சூழ ராவத்திடம் கலந்தாலோசித்து விட்டு தான் மறுநாள் ரூஹியோடு ஆனைமலைக்கு செல்ல சம்மதம் என்று அசோகமித்ரனிடம் மொபைலில் தெரிவித்து விட்டாள் மாயா. மறுமுனையில் அவன் சிரித்தானோ? சந்தேகம் உதித்தது அவளுக்கு. அவன் அப்படியே விட்டிருந்தால் கூட மாயா அமைதியாய் உறங்கி போயிருந்திருப்பாள். ஆனால் அவளை சீண்டுகிறேன் பேர்வழி என கிண்டலாக ஒரு கேள்வி கேட்டு வைத்து அவளது கடுப்பை மொத்தமாகவே குத்தகைக்கு எடுத்துக்கொண்டான் அவன். அப்படி என்னதான் கேள்வி கேட்டான் என்று கேட்கின்றீர்களா?
ஐ 30 டேஸ் நீ என்னோட ஒய்ஃபா நடிக்கிறதுக்கு இல்ல, ஒய்ஃபா இருக்கிறதுக்கு சம்மதிச்சிருக்க ஜூஹி. ஒய்ஃபா இருக்கணும்னா என்னன்னு தெரியுமா my dear cheating queen? அவன் இவ்வாறு கேட்டதுமே மாயா எரிமலையாய் பொங்கிவிட்டாள். ஆனாலும் வார்த்தைகளை கண்ணா பின்னா பின்னா உதிர்க்காது just go to hell mister rude என கடுப்புடன் மொழிந்துவிட்டு அழைப்பை துண்டித்திருந்தாள். ஒய்ஃபா இருக்கணுமாமே, இந்த 30 நாள்ல ஏண்டா இவ கழுத்துல தாலி கட்டணும்னு உன்ன நொந்து போக வைக்கலனா நான் ஜூஹி இல்லடா. சபதம் எடுத்துக்கொண்டு மீண்டும் பால்கனி நோக்கி பிரவேசம் செய்தவளின் வாழ்க்கையில் காதல் பிரவேசத்திற்கான அவகாசம்தான் இந்த 30 நாட்கள் என்பதனை உணர்ந்த கியூபிட் அதற்கான முதல் அம்பை அவள் அறியா வண்ணமே அவளது இதயத்தில் எய்துவிட்டு அமைதியாக ஆனைமலை நோக்கி பறந்துவிட்டது. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். மிக்க நன்றி.